Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவும் கர்நாடகா ஸ்டைலில் மட்டன் donne biryani தான் செய்ய போகிறோம். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோன்ற அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுலபமாக இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, இது காஞ்ச வெந்தயக்கீரை தான். இது இல்லைன்னா வெந்தயக்கீரையை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அது இல்லைன்னா கூட பரவாயில்ல. 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 50 கிராம் அளவுக்கு நறுக்கின இஞ்சி, 50 கிராம் அளவுக்கு பூண்டு, 7-8 பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, அதில் பாதி அளவுக்கு மல்லி இலை, 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி, அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் 3/4 கிலோ மட்டன் கழுவி போட்டு வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம அரைச்ச பேஸ்ட்டில் 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிக்சி ஜார் அலசி 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். இந்த 3/4 கிலோ மட்டனுக்கு நம்ம 600 கிராம் அரிசி சேர்க்க போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்து வந்த பிறகு குக்கரை மூடிடலாம். அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில 3 விசிலும் விட்டு எடுத்தால் மட்டன் நல்லா மிருதுவாக வெந்துடும். அடிகனமான பாத்திரத்தில் 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பிரியாணி இலை, 4 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பெரிய ஏலக்காய், ஒரு மராட்டி முக்கு, ஒரு ஜாதி பத்திரி, கொஞ்சமாக கல்பாசி, 1 டீஸ்பூன் சோம்பு, மீடியம் சைஸில் 3 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது. வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி விடணும். பச்சை வாசனை போன பிறகு 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் அரை கப் தயிரை நல்லா அடித்து வச்சுருக்க, இதை ஊற்றி கலந்து விட்டுடலாம்.
இப்போ இதில் நம்ம வேக வச்சுருந்த மட்டனை மட்டும் போட்டு கலந்து விட்டுறலாம். அரிசிக்கு தண்ணி சேர்க்கிறதுக்கு அளவு வேணுங்கிறதுனால தான் நம்ம இப்போ தண்ணி சேர்க்கலை. இந்த கிளாஸில் தான் நான் அரிசி எடுத்தேன். முதல்ல மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். மறுபடி 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது 2 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்க்கிறேன். இது சரியாக இருக்கும். பத்தலைன்னா நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதித்து வந்துடுச்சு. பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறை புழிஞ்சி விட்டுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் சர்க்கரை சேர்க்கிறேன். சர்க்கரை சேர்க்கிறதால டேஸ்ட் அதிகப்படுத்தி கொடுக்கும். 600 கிராம் சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை போட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்ட பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு அளவான தீயில வேக விட்டுடலாம். அரிசிக்கும் தண்ணிக்கும் சரியாக வந்திருக்கிற இந்த ஸ்டேஜில் இதை ஒரு தரம் கலந்து விடணும். கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வில் ஒரு பழைய தோசைக்கல் வச்சு அது மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கின மல்லி இலையும் புதினா இலையும் போட்டுக்கலாம். பாத்திரத்தை மூடி அதுக்கு மேலே தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அதை வச்சு அதையும் மூடி வச்சிடலாம். அதிகப்படியான தீயில 5 நிமிஷம், குறைஞ்ச தீயில 10 நிமிஷமும் இருக்கட்டும். அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து திறந்துக்கலாம். மணக்க மணக்க நம்மளோட donne biryani ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிரட்டி விட்டுறலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மட்டன் தொன்னை பிரியாணியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.